ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் மகா கும்பமேளா இந்த ஆண்டு நடந்து வருகிறது. இங்குள்ள திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட ஏராளமானோர் குவிந்து வருகிறார்கள். கும்பமேளாவிற்கு வருபவர்களில் அதிகமானவர்கள் துறவிகள்தான். இவர்கள் சாதுக்கள், அகோரிகள் என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றார்கள். நாக சாதுக்கள் என்பவர்கள் சாதுக்களில் ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள். இவர்களில் வாழ்வில் முறை என்பது முற்றிலும் மாறுபட்டதாகவும் மர்மமானதாகவும் இருக்கும். நாக சாதுக்கள் எங்கு வசிக்கிறார்கள்? இவர்கள் எப்படி கும்பமேளாவிற்கு வருகிறார்கள்? மீண்டும் எங்கு செல்கிறார்கள் என்ற மர்மத்தை தெரிந்து கொள்ளலாம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் தொடங்கியுள்ளது. இந்த கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த விழாவில் உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்கின்றனர். கும்பமேளாவின் போது சனாதன தர்மத்தின் தனித்துவமான மற்றும் மிகவும் துறவி மரபில் ஒரு பகுதியாக இருக்கும் நாக சாதுக்கள் அதிக எண்ணிக்கையில் கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் கும்பமேளாவின் முக்கிய ஈர்ப்பாகவும் ஆன்மீக நிகழ்வின் மையமாகவும் உள்ளனர். நாக சாதுக்களில் மர்மமான வாழ்க்கை காரணமாக அவர்களை கும்பமேளாவில் மட்டுமே சமூக ரீதியாக காண முடியும். அவர்கள் கும்பமேளாவிற்கு எப்படி வருகிறார்கள், எப்படி எங்கிருந்து செல்கிறார்கள் என்பது இப்போது வரை மர்மமாகவே இருந்து வருகிறது. அவர்கள் பொதுவில் வந்து செல்வதை யாரும் பார்த்ததில்லை. லட்சக்கணக்கான நாக சாதுக்கள் எந்த வாகனத்தையும் அல்லது பொது வாகனத்தையும் பயன்படுத்தாமல் மக்களால் பார்க்கப்படாமல் கும்பமேளாவுக்கு வருகிறார்கள். இவர்கள் இமயமலையில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் அவர்கள் பொது மக்களிடையே காணப்படும் ஒரே நேரம் கும்பமேளா மட்டுமே. கும்பமேளாவில் உள்ள இரண்டு பெரிய நாக அகாராக்கள் மகாபரிநிர்வாணி அகாரா மற்றும் வாரணாசியில் உள்ள பஞ்சதஷ்னம் ஜூனா அகாரா ஆகும். பெரும்பாலான நாக சாதுக்களும் இங்கிருந்து வருகிறார்கள். பெரும்பாலும் நாக சாதுக்கள் திரிசூலங்கள் ஏந்தி தங்கள் உடல்களை சாம்பலால் மூடிக்கொள்கின்றனர். அவர்கள் ருத்ராட்ச மணிகள் மற்றும் விலங்குகளின் தோல்கள் போன்ற பாரம்பரிய உடைகளையும் அணிவார்கள். கும்பமேளாவில் குளிப்பதற்கான உரிமையை முதலில் பெற்றவர்கள் இவர்களே. அதன் பிறகு மற்ற பக்தர்கள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றார்கள்.
ஆனால் அதன் பிறகு அவர்கள் அனைவரும் அந்தந்த மர்ம உலகங்களுக்கு திரும்புகின்றார்கள். இவர்களின் இந்த மர்ம உலகம் எங்கே என்பதை தெரிந்து கொள்வோம். கும்பமேளாவின் போது நாக சாதுக்கள் தங்கள் அகாதங்களை பிரதிநிதிப்படுத்துகிறார்கள். கும்பமேளாவுக்கு பிறகு அவர்கள் அந்தந்த அகாதங்களுக்கு திரும்புகின்றார்கள். அகாதங்கள் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ளது. மேலும் இந்த சாதுக்கள் அங்கு தியானம், சாதனா மற்றும் மத போதனைகள் பயிற்சி செய்கிறார்கள். இவர்கள் இந்த இடங்களை விட்டு வேறு எங்கும் செல்வது கிடையாது. நாக சாதுக்கள் தங்கள் துறவி வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்றவர்கள். கும்பமேளாவுக்கு பிறகு பல நாக சாதுக்கள் சாதனா மற்றும் தபஸ்யா செய்ய இமயமலை காடுகள் அல்லது பிற அமைதியான மற்றும் ஒதுங்கிய இடங்களுக்கு செல்கிறார்கள். அவர்கள் கடினமான தவங்கள் மற்றும் தியானத்தில் நேரத்தை செலவிடுகின்றார்கள். இது அவர்களின் ஆன்மா மற்றும் சாதனாவின் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவமாக கருதப்படுகின்றது. கும்பமேளா அல்லது பிற மத நிகழ்வுகள் நடைபெறும் போது மட்டுமே அவர்கள் பொதுவில் வருகின்றார்கள். சில நாக சாதுக்கள் காசி, ஹரித்வார், ரிஷிகேஷ், உஜ்ஜயினி அல்லது பிரயாக்ராஜ் போன்ற பிரபலமான புண்ணிய யாத்திரை தலங்களில் வசிக்கிறார்கள். இந்த இடங்கள் அவர்களுக்கு மத மற்றும் சமூக நடவடிக்கைகளின் மையமாகும். புதிய நாகர்களின் தீட்சை பிரயாகை, நாசிக், ஹரித்வார் மற்றும் உஜ்ஜைன் கும்பமேளாவில் மட்டுமே நடைபெறுகின்றது. நாக சாதுக்கள் இந்தியா முழுவதும் மத பயணங்களை மேற்கொள்கின்றனர். பல்வேறு கோவில்கள், புனித யாத்திரை தலங்கள் மற்றும் மத நிகழ்வுகளில் பங்கேற்பதன் மூலம் அவர்கள் தங்கள் இருப்பை குறிக்கின்றனர். பல நாக சாதுக்கள் ரகசியமாக வாழ்கிறார்கள். வழக்கமான சமூகத்தில் இருந்து துண்டிக்கப்பட்ட வாழ்க்கையை நடத்துகின்றார்கள். அவர்களின் ஆன்மீக பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை அவர்களை சமூகத்திலிருந்து வேறுபட்டவர்களாகவும் சுயாதீனமானவர்களாகவும் ஆக்குகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.